நிர்வாகிகளாக எத்தனை ஆண்டுகளுக்கு? 3 ஆண்டுகளுக்கு நிர்வாகிகளாக ஏகமனதாக மாவட்ட சன்மார்க்க சங்க உறுப்பினர்கள் அத்துணை பேராலும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய தலைவராக போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரிய மூத்த சன்மார்க்கி, சன்மார்க்கத்தில் தன்னை முழுமையாக ஈடுபட்டு எல்லோரும் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக ஐயா ஆறுமுகம் ஆசிரியர் அவர்களை உங்களுடைய சன்மார்க்க அன்பர்களுடைய ஒத்துழைப்பாலும் எல்லாமல்ல எம்கருணை பேராளர் நம்முடைய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அவர்களுடைய முன்னிலையிலே அவரை தலைமை பொறுப்பேற்கவும், நம்முடைய முக்கூட்டுக்கொள்ளை செல்வராஜ் அவர்கள் செயலாளர் பொறுப்பேற்கவும், நம்முடைய வெள்ளாள விடுதியினுடைய செந்தில்குமார் அவர்கள் பொருளாளர் பொறுப்பேற்று வாங்க ரெண்டு பேரும் வாங்க. உங்கள் எல்லோருடைய சன்மார்க்கிகளுடைய ஆதரவோடு ஒருமித்த கருத்தோடு அன்று நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பதவி பிரமாணம் என்ற ஒரு எப்போதும் போல உள்ள ஒரு
நிகழ்வு
சடங்கு.
நிகழ்ச்சி.
பொதுவாக சன்மார்க்க எந்த ஒரு நிர்வாகத்திலையுமே போன நிர்வாகிகள் எல்லாம் திறம்பட செயலாற்றினார்கள். தலைவர், செயலாளர், பொருளாளர். எப்பொழுதுமே ஒரு நிர்வாகம் திறம்பட செயலாற்ற வேண்டுமானால் அதனுடைய கூட்டுக்குழு பொறுப்பு, அவருடைய ஒத்துழைமை, எல்லோரும் இணக்கமான ஒரு சூழல், சன்மார்க்கம் ஒன்றே குறிக்கோள், எந்த விதமான வார்த்தை விளையாட்டுகளும் உள்ளே போகாமல், நாக்கு பிறழாமல் உள்வாங்கி எல்லாரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு பெருமான நோக்கு வேண்டும். ஒரு குறுகிய எண்ணத்திலோ குறுகிய வட்டத்திலோ நான் மட்டும் செயல்படுத்த முடியும் என்ற எண்ணம் இருந்தால் யாராலும் எப்பொழுதும் எதையுமே செயல்படுத்த முடியாது. எந்த ஒரு செயலையும் செயல்படுத்த வேண்டுமானால் எல்லோருடைய ஒற்றுமையும் முதல் நிர்வாகிகளுடைய ஒற்றுமையும் மிக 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 அவசியம். அப்பொழுதுதான் நாம் சன்மார்க்கத்தை இன்னும் வேகமாக கொண்டு செல்ல முடியும். ஆகையால் இன்று பொறுப்பேற்றிருக்கின்ற சன்மார்க்க முழுநேர சன்மார்க்க அன்பர் தலைவராகவும், முழுநேர சன்மார்க்க அன்பர் செல்வராஜ் அவர்கள், முழுநேர சன்மார்க்க அன்பர் செந்தில்குமார் அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன்.
பழைய 3 பேரும் போயிட்டு ம்.
உங்களுடைய இந்த 3 ஆண்டு காலத்தில் பல்வேறு பணிகள் புதுக்கோட்டை மாவட்டத்திலே பள்ளிகளும் கல்லூரிகளிலும்
ம். வர வழியில ம். சிறப்பாக இல்லை அந்த
சன்மார்க்கத்தை எடுத்துச் செல்ல வேண்டும், இளைஞர்களை சன்மார்க்கத்திற்கு வழிநடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று நம்ம லாபராஜ் தான் சொல்லிகிட்டே இருப்பார்.
சார் முடியும்.
மாணவர்கள் இயக்கம், சன்மார்க்க இளைஞர்கள் இயக்கம்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு பேராசை கொண்டவர். அதனால் இந்த வருங்காலத்தில் அவங்களெல்லாம், ஏன்னா இந்த காலத்தில் இளைஞர்கள் எல்லாம் சுதந்திர போராட்ட காலத்தில் இளைஞர்களை சேர்க்கிறதே ரொம்ப சிரமப்பட்டதான் இருந்தாங்க. அப்பவும் 100க்கு 2 பேர் 3 பேர் வந்தாங்க. அதுபோல் மிகச் சிரமப்பட்டதான் நம்ம இந்த காலங்களில். அதை விட கொடுமையான காலங்கள் இது. சுதந்திர போராட்டத்து காலத்தில் கஷ்டப்பட்டதை விட இந்த காலத்தில் ஏதோ சந்தோஷமாக அந்த வெள்ளையும் சொல்லியுமா தெரிகிறமே ஒழிய, குண்டடிப்பட்டு சாகலையே ஒழிய அந்த ஒன்று தான் நடக்கலை, மீதி எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே இளைஞர்களை சன்மார்க்கத்துக்கு கொண்டு வருவது என்பது உங்களுடைய உழைப்பை பொறுத்து இருக்கிறது. அதனால் கட்டடம் பார்க்கறதுக்கு இப்போ ரொம்ப தெளிவாக இருக்குது. முதல்ல அதற்கு நம்ம சன்மார்க்க அன்பருடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பணிகளை தொடர்ந்து செம்மைப்படுத்தி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும். அதன் விளைவாக பெருமான் வருவிக்க உற்ற நாளாக 5/10 அன்று கல்லூரியிலே விழா எடுப்பதற்கான ஒரு ஆலோசனையை தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களிடையே கல்லூரியிலே பேராசிரியர், அதில் நல்ல அனுபவம் உள்ள, கல்லூரியில் நிகழ்ச்சி நடத்தி நல்ல அனுபவம் மிக்க முன்னாள் ஓய்வு பெற்ற பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களை தொடர்பு கொண்டு சன்மார்க்க அன்பர்களையும் அங்கு வரவழைத்து அதை எவ்வாறு மாணவர்களுக்கு எடுத்துச் செல்லுமோ அதை இவர்கள் எடுத்துச் செல்லுமாறும் உங்களுடைய பணி சிறக்க எல்லாம் வல்ல வள்ளல் பெருமான் அருளை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.